Hi friends, welcome to Janani's World. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது வந்து சித்திரை வருஷப்பிறப்புக்கு மொதல் நாள் எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். பாருங்க, சித்திரை வருஷப்பிறப்புக்கு மொதல் நாள் சாமி செல்ஃப்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி விளக்கெல்லாம் விளக்க எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நான் அப்படி தான் சாமி செல்ஃபை ஃபுல்லாக நீட் பண்ணிகிட்ருக்கேன். பன்னீர் தொட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த செல்ஃபெல்லாம் துடைக்கணும்னு சொல்லுவாங்க, நல்லா வாசமாக இருக்குமா. அங்கே ஃபோட்டோக்கெலாம் தொடச்சி பொட்டு முன்னாடியே வச்சாச்சு. செல்ஃப் மட்டும் தான் தொடச்சேன். இங்கே பாருங்கள், விளக்கெல்லாம் விளக்க எடுத்து வச்சுருக்கேன். இனிமேட்டு தான் விளக்கணும். நான் விளக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், எல்லா விளக்கையும் எடுத்து எடுத்து விளக்க எடுத்து வச்சுருக்கேன். இனிமேட்டு தான் விளக்கெல்லாம் விளக்கணும். விளக்குனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வீடு வாசலாம் கழுவியாச்சு. விளக்கு விளக்குனா வேலை முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், விளக்கி முடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் விளக்கி முடிச்சாச்சு. இதெல்லாம் மறுபடியும் தொடச்சிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் பொட்டு வைக்கணும். அவ்வளோதான், விளக்கி முடிச்சிட்டேன். பொட்டு வச்சு சாமிக்கிட்ட நீட்டாக அடுக்கி வச்சிட வேண்டியதான். இங்கே பாருங்கள், விளக்குறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, எப்படி விளக்கிருக்கேன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். விளக்கு விளக்கிருக்கிறது ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி விளக்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், விளக்கி எல்லாத்துக்கும் பொட்டு வச்சு அடுக்கி வச்சிட்டேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விளக்கு எல்லாமே விளக்கி பொட்டு வச்சு நீட்டாக வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாம் நீட்டாக அடுக்கி வச்சுருக்கேன். வருஷப்பிறப்புக்கு, சித்திரை வருஷப்பிறப்புக்கு முதல் நாள் எல்லாம் விளக்கி அடுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சித்திரை வருஷப்பிறப்புக்கு முதல் நாள் விஷு கனி பார்க்குறது எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பழங்கள், பூ, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் எல்லாம் எடுத்து வச்சு காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சு நாலு மணிக்கெலாம் குளித்து சாமிக்கு பூவெல்லாம் போட்டு சூப்பராக பிரசாதம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்கள், கேசரியும் பாலும் தான் வச்சு சாமி கும்பிட்டேன்.
அவ்வளோதான். நீங்கள்லாம் எப்படி சாமி கும்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள்லாம் என்னென்ன செய்வீங்கன்னு சொல்லுங்கள்.
ஓகே, பாய்.
இங்கே பாருங்கள், பாலும்.